எல்லா நாடுகளிலும் தொழிலாளர்களுக்கு கை நிறைய சம்பளம் வழங்கப்படுவதில்லை. உலகெங்கிலும் ஒவ்வொரு நாட்டின் பொருளாதார ஆரோக்கியம், வரி கொள்கைகள் மற்றும் வாழ்க்கை தரத்தை பொறுத்து சம்பள கட்டமைப்புகள் பரவலாக வேறுபடுகின்றன. அதே சமயத்தில் அதிக சம்பளம் எதிர்பார்ப்பவர்களுக்கு சில நாடுகள் தொடர்ந்து அதிக மாதாந்திர சம்பளம் வழங்குவதில் முன்னணியில் இருக்கின்றன. வலுவான பொருளாதாரங்கள், முற்போக்கான வேலை சந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு சாதகமான விதிமுறைகள் ஆகியவற்றின் ஆதரவுடன் இந்த நாடுகள் அதன் தொழிலாளர்கள் திருப்தி அடையும் அளவுக்கு சம்பளத்தை வாரி வழங்குகின்றன. நம்பியோ அமைப்பின் சமீபத்திய தரவுகளின்படி அதிக சம்பளம் வழங்கும் 10 நாடுகளை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் சுவிட்சர்லாந்து உள்ளது. இந்நாட்டின் செழிப்பான நிதி சேவைகள், மருந்து உற்பத்தி மற்றும் உயர் தொழில்நுட்ப தொழில்கள், நிலையான பொருளாதாரம் மற்றும் குறைந்த வரிகளுடன் இணைந்து அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு சொர்க்கமாக அமைகிறது. சுவிட்சர்லாந்தில் ஒரு தொழிலாளர் பெறும் சராசரி மாத சம்பளம் இந்திய ரூபாய் மதிப்பில் 6,35,000 உள்ளது. இரண்டாவது இடத்தில் லக்சம்பர்க் உள்ளது. இது ஒரு மிகச்சிறிய நாடாக இருப்பினும் ஐரோப்பாவின் வலுவான வங்கித்துறையை கொண்டுள்ளது. இந்நாட்டின் கவர்ச்சிகரமான வரி சட்டங்களும் நிதித்துறை சார்ந்த நிபுணர்களுக்கான தேவையும் சம்பளத்தை தொடர்ந்து அதிகமாக வைத்திருக்கின்றன. இங்குள்ள ஒரு தொழிலாளரின் சராசரி மாத சம்பளம் இந்திய ரூபாய் மதிப்பில் 4,82,000 உள்ளது. ஐஸ்லாந்தின் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறை, நிலையான எரிசக்தி முதலீடுகள் மற்றும் உயர்மட்ட வாழ்க்கை தரம் ஆகியவை தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை தாராளமாக வழங்குவதற்கான ஆதாரங்களாக இருக்கின்றன. இங்கு ஒரு தொழிலாளர் சராசரியாக மாதம் 3,92,000 ரூபாய் சம்பளமாக பெறுகிறார். உலகளாவிய வணிக மையமான சிங்கப்பூர் அதன் வலுவான பொருளாதாரம், நவீன உள்கட்டமைப்பு ஆகியவற்றுடன் நிதி, தொழில்நுட்பம் மற்றும் லாஜிஸ்டிக் போன்ற துறைகளில் கவர்ச்சிகரமான சம்பளத்துடன் தொழிலாளர்களை ஈர்க்கிறது. சிங்கப்பூரில் இத்துறைகளில் வேலை செய்யும் தொழிலாளர் ஒருவர் மாதம் 3,85,000 ரூபாய் சம்பளமாக பெறுகிறார். உலகின் மிகப்பெரிய பெருநிறுவனங்கள் பலவற்றின் தாயகமாக இருக்கும் அமெரிக்கா தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் நிதி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தொழிலாளர்களுக்கு லாபகரமான சம்பளத்தை வழங்குகிறது. மாநிலங்களுக்கு இடையே சம்பளம் வேறுபடும் அதே வேளையில் தேசிய சராசரி பல நாடுகளை ஒப்பிடும்போது மிக உயர்ந்ததாகவே உள்ளது. அமெரிக்காவில் தொழிலாளர் ஒருவருக்கு சராசரியாக மாதம் 3,78,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுகிறது.
டென்மார்க் அதன் வலுவான வாழ்க்கை நலன் அமைப்பையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் ஒருங்கிணைக்கிறது. குறிப்பாக சுகாதார பராமரிப்பு, என்ஜினியரிங் மற்றும் பசுமை எரிசக்தி துறைகளில் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு அதிக சம்பளத்தை பெற்றுத் தருகிறது. இந்நாடு சராசரியாக மாதம் 3,45,000 ரூபாயை ஊழியர்களுக்கு சம்பளமாக வழங்குவதன் மூலம் இந்த பட்டியலில் 6வது இடம் வகிக்கிறது. வெளிப்படைத்தன்மை மற்றும் புதுமைக்கு பெயர் பெற்ற நெதர்லாந்து IT, finance மற்றும் ரிசர்ச் செக்டார்களில் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு கை நிறைய சம்பளத்தை வழங்குகிறது. இத்துறைகளில் வேலை பார்க்கும் ஊழியர்களின் சராசரி மாத சம்பளம் 3,31,000 உள்ளது. ஹாங்காங் சீனாவின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இங்கு மெயின்லாந்து சீனாவை காட்டிலும் வரிகள் மிகவும் குறைவு மற்றும் வியாபாரத்துக்கான சாதகமான சூழலையும் கொண்டுள்ளது. ஹாங்காங்கில் பேங்கிங், கன்சல்டிங் மற்றும் கார்ப்பரேட் செக்டார்களில் பணிபுரியும் ஊழியர்கள் நல்ல சம்பளம் பெறுகிறார்கள். இங்கு சராசரி மாத சம்பளம் 3,19,000 ரூபாயாக உள்ளது. Qatar இன் பொருளாதாரம் அதன் பரந்த எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்களால் ஆதரிக்கப்படுகிறது. இங்கு எரிசக்தி, கட்டுமானம் மற்றும் நிதித்துறைகளில் பணிபுரியும் வெளிநாட்டவர் உட்பட ஊழியர்கள் கணிசமான சம்பளத்தை பெறுகிறார்கள். இங்கு சராசரி மாத சம்பளம் 3,15,000 ரூபாயாக உள்ளது. நார்வே நாட்டின் வலுவான பொறியியல் மற்றும் எரிசக்தி போன்ற துறைகளில் தொழிலாளர்களுக்கான தேவை அதிகம் உள்ளது. வலுவான தொழிலாளர் பாதுகாப்புடன் இங்கு தொழிலாளர் ஒருவர் மாதம் சம்பளமாக 3,15,000 ரூபாய் பெறுகிறார். இந்த பட்டியலில் இந்தியாவின் இடம் 83 ஆகும். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாக இருந்தாலும் இந்தியாவின் பாரிய மக்கள் தொகை, உள்கட்டமைப்பு சவால்கள், கல்வியில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் போன்ற பல்வேறு காரணங்கள் தொழிலாளர் சம்பளத்தை பாதிக்கின்றன.